நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் பல்வேறுபட்ட முனைப்பு ஏற்பாடுகளுக்கு அப்பால் பில் கிட் என்பவரால் ஸ்கொட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினரால் ரெகக்னிஷன் ஆஃப் ஜெனசைட் என்னும் தலைப்பில் இந்த தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமையை முன்னெடுக்கும் நோக்கில் இது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவின் ஒரு பாகமாக இந்த ஸ்கொட்லாந்து இருக்கிறதால நாங்கள் ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தில் இதை அங்கீகரிக்க செய்தால் நாங்கள் பிரித்தானியாவுக்கு இதை கொண்டு செல்வது மிக இலகுவாக இருக்கும் என்ற ஒரு துணைப்பொருளில் தான் நாங்கள் இதை ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்திருக்கின்றோம். 2 டிகேட்ஸாக நாங்கள் வந்து அவங்களோட நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கிறது, அவர்களுடைய கவுன்சில்ஸுக்கு லெட்டர்ஸ் அனுப்புறது, யூஎன் பிரசிடெண்ட்டை போய் மீட் பண்றது என்று பல்வேறுபட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்தும் டாக்குமெண்டாக தான் எல்லாமே அமைதே தவிர அதுக்கு ஒரு தீர்மானம் எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தில் இன்று இந்த தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு இனப்படுகொலைதான் என்பது அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம்.
ஸ்கொட்லாந்துல இருக்கிற தமிழ் மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவங்க அவங்களோட ரீஜன்ல இருக்கிற எம்எஸ்பி ஆக்களுக்கு சப்போர்ட் கேட்கணும். சோ அவங்களோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும் பட்சத்துல இதை நம்ம பிரித்தானியா பாராளுமன்றத்துல கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய வழியா இருக்கும். சோ தமிழ் மக்கள் தேசத்துக்காக ஒன்றிணையணும், தேசியத்துக்காக ஒன்று சேர வேணும்.
அப்ப இந்த கோ குரூப் நாடுகள் அனைத்தும் சேர்ந்து UNHRC செஷனில் இதை கொண்டு போகும் பொழுது இனப்படுகொலை என்ற அங்கீகாரம் தமிழர்களுக்கு கிடைக்கும். அதோட எங்களுடைய சுய நிர்ணயம் என்பது எங்களுடைய உரிமை, அதுவும் பாதுகாக்கப்படும். அப்ப இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாக தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஏன்னா தமிழர்களோட சுயநிர்ணயம் எல்லாருக்கும் விளங்கின ஒரு காரணத்தால் எல்லாரோட ஆதரவும் நமக்கு இருக்கு. இப்ப நாங்கள் இந்த மோஷன் வெளியிடும் போது 4 எம்எஸ்பி மார் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க. இந்த 20ஆம் தேதி ஈவெண்ட்டுக்கு பிறகு தற்போது 18 எம்எஸ்பி மார் அதை சப்போர்ட் பண்ணி கையெழுத்திட்டு இருக்கிறாங்க.
அதே நேரம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு கொண்டு செல்வதற்கு இலங்கை அரசாங்கம் செய்தது போர் குற்றங்களை எல்லாம் கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு ஒரு நாடு தேவை. அதை நாங்கள் பிரித்தானியாவின் மூலம் முன்னெடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது.
வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். மிக முக்கியமாக மாவீரர் வாரம் இப்பொழுது உலகளாவிய ரீதியில் தமிழர்களால் அனுஷ்டிக்கப்படுகின்ற நிலையில் தமிழர்களுக்கான விடுதலை நோக்கிய பயணத்தில் பல முனைப்புகளில் பல்வேறு வழித்தடங்களில் பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அண்மையில் ஸ்காட்டிஷ் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற முக்கிய தீர்மானம் குறித்து இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பேச இருக்கின்றோம். குறிப்பாக தமிழின படுகொலையை அங்கீகரித்தல் மற்றும் தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை போன்ற பல விடயங்களை அவர்கள் இந்த நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த தீர்மானமான S6M 19300வை ஸ்கொட்டிஷ் நேஷனல் பார்ட்டியினுடைய பில் கிட் அவர்கள் முன்மொழிந்திருக்கின்றார். இதனை அங்கீகரிக்க வேண்டிய பொறுப்பு தமிழர்கள் சார்ந்த பல அமைப்புகளுக்கும் இருக்கின்றது. காரணம், அவர்களுடைய முயற்சியின் பயனாக இது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்ற நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய பாரம்பரிய பிரிவினுடைய அமைச்சின் பொறுப்பாளராக இருக்கின்ற டாக்டர் துசன்லி உபேந்திரன் அவர்கள் இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோடு கலந்து கொள்கின்றார். அதே போன்று நாடு கடந்த அரசினுடைய மனித உரிமைகள் அமைச்சில் இருந்து சட்டத்தரணி திருமதி துஷானி ராஜவரோதயம் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இருவரையும் நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் சந்திக்க இருக்கின்றோம். உங்கள் இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஆமாம், இது ஒரு மிக முக்கியமான பிரேரணையாக பார்க்கப்படுகின்றது. உலகில் பல இடங்களிலும் இவ்வாறான அங்கீகாரம் இன்றைய தேவையாக இருக்கின்ற பொழுதிலும் இந்த தீர்மானம் ஸ்கொட்லாந்து நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருப்பதனுடைய முக்கியத்துவம் பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் பல்வேறுபட்ட முனைப்பு ஏற்பாடுகளுக்கு அப்பால் ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தில் இன்று இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு பல முயற்சிகள் பல வருட காலங்களாக மேற்கொண்டு, குறிப்பாக 2 வருட காலங்களாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த முன்னெடுப்புக்காக ஸ்கொட்டிஷ் பார்லிமெண்டேரியன்ஸோட பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுத்து வந்து இன்று 21ஆம் தேதி அதற்குரிய ஏற்பாடுகள் முன்வைக்கப்பட்டு பில் கிட் என்பவரால் ஸ்கொட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினரால் ரெகக்னிஷன் ஆஃப் ஜெனசைட் என்னும் தலைப்பில் இந்த தமிழர்களுக்கான சுய நிர்ணய உரிமையை முன்னெடுக்கும் நோக்கில் இது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
இதே நேரத்தில் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கின்ற அறிக்கைகள் எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்ற பிரேரணையில் நீங்கள் முன்னிறுத்தித்தான் இதனை நீங்கள் சமர்ப்பித்திருக்கின்றீர்கள். இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கை மற்றும் ஏற்கனவே பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் முன் நிறுத்தி இருக்கின்ற ஆவணங்கள் போன்றன இந்த நாடாளுமன்ற பிரேரணைக்கு எந்தளவு வலு சேர்த்திருக்கின்றன?
குறிப்பாக நாங்கள் ஏன் பல்வேறுபட்ட அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் இந்த பிரேரணை தொடர்பாக பல்வேறுபட்ட நேரங்களில் ஐக்கிய நாடுகள் சபை நாடிய போது அவர்களுடைய எல்லா ஆவணங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை தவிர இது வந்து இனப்படுகொலை என்பது அங்கீகரிக்கப்படவில்லை, எந்த ஒரு நாட்டு நிலையும் அங்கீகரிக்கப்படவில்லை. அப்ப அந்த அங்கீகாரத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்றும் பிரித்தானியாவின் ஒரு கூறான ஸ்கொட்டிஷ் பார்லிமெண்ட் ஸ்கொட்லாந்தை நாங்கள் தேர்ந்தெடுத்ததன் காரணம் ஸ்கொட்லாந்து கூட ரெஃபரண்டம் என்ற தொனிப்பொருளில் அவர்களும் தனி நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மற்றும் பிரித்தானியா ஸ்கொட்லாந்து வந்து ஃபெடரல் ஸ்டேட், அதாவது சமஷ்டி அமைப்பை கொண்ட நாடு. அப்ப அவர்களுக்கு தனி நாடு கேட்கிற உரிமை இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய உரிமையின் கோரிக்கை அவர்களுக்கு விளங்கும் என்ற நோக்கத்திலையும் பிரித்தானியாவின் ஒரு பாகமாக இந்த ஸ்கொட்லாந்து இருக்கிறதால நாங்கள் ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தில் இதை அங்கீகரிக்க செய்தால் நாங்கள் பிரித்தானியாவுக்கு இதை கொண்டு செல்வது மிக இலகுவாக இருக்கும் என்ற ஒரு துணைப்பொருளில் தான் நாங்கள் இதை ஸ்கொட்டிஷ் பார்லிமெண்ட்ல கொண்டு வந்திருக்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையை நாங்கள் கிட்டத்தட்ட 2 டிகேட்ஸாக நாங்கள் வந்து அவங்களோட நிறைய கோரிக்கைகள் முன்வைக்கிறது, அவர்களுடைய கவுன்சில்ஸுக்கு லெட்டர்ஸ் அனுப்புறது, யுஎன் பிரசிடெண்ட்டை போய் மீட் பண்றது என்று பல்வேறுபட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்தும் டாக்குமெண்டாக தான் எல்லாமே அமைதியை தவிர அதுக்கு ஒரு தீர்மானம் எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்தில் இன்று இந்த தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு இனப்படுகொலை தான் என்பது அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். இதனுடைய என்ன அடுத்த ஏன் நாங்கள் இதை இன்னொருக்கா நாங்கள் அதை ஸ்கொட்லாந்தை தேர்வு செய்து கொண்டு போனோம் என்றால் பிரித்தானியா வந்து கோ குரூப் கண்ட்ரீஸினுடைய, அதாவது காமன்வெல்த் கண்ட்ரீஸினுடைய தலைமையாக இருக்கின்றது. அதே நேரம் கோ குரூப் அமைப்புகளின் ஒரு பங்கமாகவும் இருக்கின்றது. அப்ப இந்த கோ குரூப் நாடுகள் அனைத்தும் சேர்ந்து UNHRC செஷனில் இதை கொண்டு போகும் பொழுது இனப்படுகொலை என்ற அங்கீகாரம் தமிழர்களுக்கு கிடைக்கும். அதோடு எங்களுடைய சுய நிர்ணயம் என்பது எங்களுடைய உரிமை, அதுவும் பாதுகாக்கப்படும். அப்ப இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
சரி, டாக்டர் துன்சாலி அவர்களே, இன்னொரு மிக முக்கியமான விடயம் தமிழின படுகொலை அங்கீகாரம் பெறுவது என்பது இதன் ஒரு அங்கமாக இருக்கின்றது. அவ்வாறு அங்கீகரிக்கப்பட்டால் சர்வதேச ரீதியில் இந்த விடயம் எவ்வாறு பார்க்கப்படும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இது நம் எல்லாரும் அறிந்த ஒன்றுதான் அண்ணா. இதுவரைக்கும் நம்ம இனப்படுகொலை வந்து எங்கேயும் அங்கீகாரம் செய்யப்படையல. ஐநாவிலையும் சரி, சர்வதேச மனித உரிமை அமைப்புகளையும் சரி, நம்ம ஆவணங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். பட் எங்கேயும் வந்து நம்மளோட இனப்படுகொலை வந்து அங்கீகாரம் செய்யப்படவில்லை. சோ ஸ்கொட்லாந்து நாடாளுமன்றம் நமக்கு ஒரு முதல் படி, அதுவும் மிகப்பெரிய படி. இங்க அங்கீகாரம் செய்யப்பட்டா நம்ம இதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாடுகள்ல ஐக்கிய நாடுகள் சபையில இருக்கிற ஒவ்வொரு நாடுகளையும் வந்து இதை நம்ம கொண்டு போய் நம்மளோட இனப்படுகொலையை வந்து அங்கீகாரம் செய்யறதுக்கு இது ஒரு படியா இருக்குமென்று நாங்கள் நினைக்கிறோம் அண்ணா.
பொது வாக்கெடுப்பு என்பது மிக முக்கியமாக நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினால் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஸ்கொட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதற்கு ஆதரவு அளிப்பார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்ற நிலையில் பொது வாக்கெடுப்பு என்பது எவ்வாறான ஒரு மனநிலையில் ஸ்கொட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பார்க்கப்படுகிறது? தமிழர் இனப்பிரச்சினை விடயம் தொடர்பாக அவர்களுடைய மன உணர்வு எப்படி இருக்கிறது?
ஸ்கொட்லாந்துல ஆல்ரெடி இவங்க ரெஃபரண்டம் வந்து ஸ்கொட்லாந்துல கொண்டு வரப்பட்டதுன்னா 1%ல தான் வந்து அந்த ரெஃபரண்டம் வந்து கைவிடப்பட்டது. இங்கிலாந்துல இருந்து அவங்க தனியா பிரியறதுக்காக ஸ்கொட்லாந்து கொண்டு வரப்பட்ட ரெஃபரண்டம். சோ அவங்கள தவிர வேற யாருக்கும் நம்மட அந்த ரெஃபரண்டம் வந்து விளங்காதுன்றது எங்களோட உணர்வு. சோ அந்த அந்த வகையில தான் வந்து நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் மூத்த உறுப்பினர்களின் ஆலோசனையின் அடிப்படையில் நாங்க ஸ்கொட்லாந்து பாராளுமன்ற நாடாளுமன்றத்தை அணுகுன நாங்கள். சோ அவங்களுக்கு எங்கட தமிழ் ஜெனசைட் அவங்களுக்கு விளங்கியது, நம்மளோட தமிழ் அழிவு அவங்களுக்கு விளங்கியது, நம்மளோட ரெஃபரண்டம் சுயநிர்ணயம் வந்து கண்டிப்பா தமிழர்களுக்கு தேவை என்றது அவங்களுக்கு விளங்கின ஒரு காரணத்தால் தான் இதை கொண்டு வர்றதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணவங்க.
ஐக்கிய ராச்சியம், குறிப்பாக பிரித்தானிய அரசு இந்த முடிவை ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு சேர்ப்பதற்கு எந்தளவு ஒரு ஆதரவை வழங்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்? ஏனென்றால் பல அமர்வுகளில் நீங்கள் இப்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே வருகிறவர்களை நீங்கள் சந்திக்கின்ற பொழுது அவர்களுடைய கருத்துக்கள் எவ்வாறானவாக இருக்கின்றன? அவர்கள் எவ்வாறு இந்த பிரித்தானிய அரசினால் அங்கீகாரம் பெறுவதற்கான முயற்சிகளில் கை கொடுக்க முடியும் என்று கருதுகின்றீர்கள்?
கடந்த 20ஆம் தேதி வந்து நாங்க ஸ்கொட்லாந்து பாராளுமன்றத்துக்குள்ள வந்து ஒரு மாநாடு நடத்தினோம் நாங்கன்னா. அதுல வந்து ஸ்கொட்டிஸ் எம்எஸ்பி ஆக்கள் ஒரு குறிப்பிட்ட ஆக்களை சந்திச்சு கதைச்ச நாங்கள் முன்னெடுத்த நேரத்துல அவங்களோட ஆதரவு, அனைவரோட ஆதரவும் நமக்கு இருந்தது. Not only Scottish National Party, மத்த கட்சிகளோட ஆதரவும் நமக்கு அவங்க தர்றேன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா தமிழர்களோட சுயநிர்ணயம் எல்லாருக்கும் விளங்கின ஒரு காரணத்தால் எல்லாரோட ஆதரவும் நமக்கு இருக்கு. இப்ப நாங்கள் இந்த மோஷன் வெளியிடும் போது 4 எம்எஸ்பி மார் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க. இந்த 20ஆம் தேதி ஈவெண்ட்டுக்கு பிறகு தற்போது 18 எம்எஸ்பி மார் அதை சப்போர்ட் பண்ணி கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ மேலும் வந்து எங்களோட ஹியூமன் ரைட்ஸ் மினிஸ்டரின் அவங்களோட உதவியோட நாங்க அனைத்து எம்எஸ்பி ஆக்களையும் தொடர்பு கொண்டு கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் மின்னஞ்சல்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். அவங்களோட சப்போர்ட் நாங்க வாங்குறதுக்கு 2/3 ஆஃப் சப்போர்ட் நமக்கு தேவைப்படுது இதை ரெசல்யூஷனா பாஸ் பண்றதுக்கு. ஒன்ஸ் இதை பாஸ் பண்ணினாங்கன்னா இதை வச்சு பிரித்தானியா பாராளுமன்றத்துல நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் தங்களோட வேலைகளை தொடங்குறதுக்கு ஒரு உதவியா இருக்கும்.
சட்டத்தரணி என்ற ரீதியில் துஷானி, நீங்கள் இந்த விடயத்தை சட்ட நோக்கில் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்? இது தமிழர்களுக்கு எவ்வாறான வகையில் சட்ட ரீதியில் உதவி அளிக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
பிரித்தானிய பாராளுமன்றத்தை நாங்கள் அடுத்த கட்டமாக நகர்த்துவதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டோம். இப்போ அதில் எங்களுக்கு ஆதரவான எம்பிஸ் மூலம் நாங்கள் அந்த பிரித்தானியா விட்ட இருந்து இந்த அங்கீகாரத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் மற்ற சிறிய நாடுகளை தொடர்பு கொண்டு, அந்த சிறிய ஆப்பிரிக்க நாடுகள் போன்ற நாடுகளை நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட இருந்து அவங்கள் மூலமும் இதை இன்டர்நேஷனல் ஃபோரத்துக்குள்ள நாங்கள் கொண்டு போக பார்க்கின்றோம். இது எவ்வாறு தமிழர்களுக்கு ஒரு பிரயோசனப்படும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் இத்தனை வருட காலமும் இனப்படுகொலை என்ற ஒரு இது அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதோடு தற்பொழுதுமே domestic violations, human rights violations எங்களுடைய தமிழீழத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்போ அதுக்கும் எந்த ஒரு மெக்கானிசமும் இன்டர்நேஷனல் ஃபோரம்ஸ் எதுவுமே கொண்டு வரவில்லை. இப்ப எந்த டொமஸ்டிக் ப்ரோசஸுக்கு உரிய எந்த ஒரு ஸ்பேஸுமே எங்களுக்கு இன்னுமே கிரியேட் ஆகல. அதோட அக்கௌண்டபிலிட்டின்றது அப்சண்டாகத்தான் இருக்கின்றது. மற்றது அந்த தமிழ் ஏரியாக்களை மிலிட்டரி ஒக்கியூபைசேஷன் நடக்கிறது, செம்மணி புதைகுழி, இதெல்லாம் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருக்கின்ற இந்த நேரத்துல நாங்கள் இந்த முன்னேற்பாடுகளை கொண்டு சென்றால் இது எங்களுக்கு சாதகமான ஒரு நிலைமையை கை கொடுக்கும் என்றும், எங்களுடைய தமிழர்களுடைய கோரிக்கையை நாங்கள் அட்லீஸ்ட் நாங்கள் இந்த அங்கீகாரத்தின் மூலம் நிறைவேற்றலாம் என்றதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கமாக இருக்கின்றது.
சுசான்லி, இன்னும் ஒரு முக்கியமான விடயம், பலரும் இவ்வாறான முன்மொழிவுகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது அந்தந்த நாட்டை சார்ந்த இலங்கை அரசு அதிகாரிகள் இவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது வழமையான ஒன்றாக இருக்கின்றது. கனடாவில் கூட இவ்வாறான தமிழர்கள் தொடர்பான சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற பொழுது அதற்கு எதிராக சட்ட தாக்கல்கள் செய்யப்பட்டதை அறிந்திருக்கின்றோம். இதுபோன்று பல நாடுகளிலும் இவ்வாறு நடைபெற்று வருகிறது. நீங்கள் இவ்வாறான ஒரு விடயத்தை முன்மொழிகின்ற பொழுது அதற்கான எதிர்வினைகள் ஆற்றப்பட்டிருந்தனவா? அதனை எவ்வாறு தடுப்பதற்கான முயற்சிகளை நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் என்ற ரீதியில் நீங்கள் செய்திருந்தீர்கள், அது பற்றி குறிப்பிடுவீர்களா?
நாங்கள் இந்த வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கன்னா நாங்கள் வெறும் சீக்ரெட்டா தான் இதை ஸ்டார்ட் பண்ணனாங்க. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஒவ்வொரு இடங்களையும் தமிழர்கள் வந்து கொண்டு போற ஒவ்வொரு விஷயத்தையும் இலங்கை அரசாங்கம் தடுத்து கொண்டே வந்து கொண்டிருந்தது. சோ அதன் காரணமா வெரி சீக்ரெட்டா இது கொண்டு செல்லப்பட்டது. இதை நாங்க ரிலீஸ் பண்ணல. ஒன்ஸ் இந்த மோஷன் வந்து ஸ்காட்டிஷ் பார்லிமெண்ட்ரி அபிஷியலா ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகுதான் இந்த விஷயம் வந்து வெளியில வந்தது. சோ அதனால இலங்கை அரசாங்கத்தால எங்களுக்கு இதுல எந்த தடையும் வருமென்று நாங்க நினைக்கல. இது வரைக்கும் எந்த தடையும் வரையல. நாங்கள் அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிருக்கிறோம்.
இது சட்டமாக்கப்படுவதற்கு இன்னும் எவ்வளவு காலம் எடுக்கும்? இது சட்டமாக்கப்பட்ட பின்னர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னென்ன? இதன் மூலமாக நீங்கள் அடுத்தடுத்த நகர்வுகளாக எவற்றை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள்? அது பற்றி கூறுவீர்களா?
எல்லா விஷயங்களும் நாங்கள் வெளிப்படையாக கூற முடியாது. ஆனால் அதுக்குரிய கேம்பெயினிங்ஸ் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்ஸ் இது சட்டமாக்கப்பட்டால் நாங்கள் எங்களுடைய அடுத்த நகர்வு பிரித்தானிய பாராளுமன்றத்தை நோக்கி நகர வேண்டும் என்றால் ஸ்கொட்லாந்து பாராளுமன்றம் மட்டும் அங்கீகரித்தால் எங்களுக்கு போதாது, பிரித்தானியா அங்கீகரிக்க வேணும். பிரித்தானியா யுனைடெட் நேஷன்ஸ் அந்த செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கொண்டு போக வேணும். ஐசிசிக்கு இலங்கை அரசாங்கத்தை குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டும். அதே நேரம் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு கொண்டு செல்வதற்கு, இலங்கை அரசாங்கம் செய்தது போர் குற்றங்களை எல்லாம் கொண்டு செல்வதற்கு எங்களுக்கு ஒரு நாடு தேவை. அதை நாங்கள் பிரித்தானியாவின் மூலம் முன்னெடுக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது.
இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு நேரம் நெருங்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழர் தாயக பகுதியிலும் புலம்பெயர்ந்த நாடுகளிலும் இருக்கின்ற அமைப்புகள் மற்றும் தமிழ் மக்களிடையே ஒற்றுமை என்பது மிக முக்கியமான ஒன்றாக இன்றைய தேவையாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்களை சாதிப்பதற்கு அது உந்து சக்தியாக இருக்கும். தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய பங்களிப்பு என்பது இவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது நீங்கள் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் தமிழர்கள் எவ்வாறான வகையில் இவ்வாறான விடயங்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்? எதிர்வரும் காலங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் சரி, இனிவரும் காலங்களில் தமிழர்களுடைய இந்த விடுதலை கனவு என்பது நனவாவதற்கு என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும்? அதற்கு தமிழர் தரப்பிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயங்கள் என்றால் எவற்றை கூறுவீர்கள்? ஒவ்வொருவரும் தனித்தனியாக உங்களுடைய அபிப்பிராயங்களை கூறலாம்.
என்னை பொறுத்தளவுலன்னா இப்ப நாங்க எதிர்பார்க்கறது வந்து அனைத்து தமிழ் அமைப்புகளும் சரி, தமிழ் மக்களும் சரி ஒன்று சேர்ந்து நிக்கணும். ஏன்னா நமக்கு நடந்த இந்த இனப்படுகொலை வந்து நம்ம ஒன்று சேர்ந்து யுனைட்டியா இருந்தா மட்டும்தான் எல்லா நாடுகள்லையும் இருந்து நம்ம சப்போர்ட் எடுக்க முடியும். சோ இப்ப நடந்த இந்த விஷயத்தையும் நான் இந்த பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி என்ன கேக்குறேன்னா, ஸ்கொட்லாந்துல இருக்கிற தமிழ் மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு அவங்க அவங்களோட ரீஜன்ல இருக்கிற எம்எஸ்பி ஆக்களுக்கு சப்போர்ட் கேட்கணும். சோ அவங்களோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும் பட்சத்துல இதை நம்ம பிரித்தானியா பாராளுமன்றத்துல கொண்டு போறதுக்கு ஒரு பெரிய வழியா இருக்கும். சோ தமிழ் மக்கள் தேசத்துக்காக ஒன்றிணையணும், தேசியத்துக்காக ஒன்று சேர வேணும். அதுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகின்றீர்கள்?
அதான் தமிழர்கள் ஒன்றிணைந்து இந்த முன்னெடுப்புகளை நாங்கள் மேற்கொள்ளும் பொழுது வெற்றி என்பது மிக இலகுவாக கிடைக்கும். காலதாமதமானாலும், ஏனென்றால் ஒவ்வொரு நாடுகளுடைய சட்டங்கள், பல்வேறுபட்ட அமைப்புகள் இருக்கின்றது. அப்ப அதுகள் வந்து எங்களுக்கு காலதாமதத்தை ஏற்படுத்தினாலும், ஆனால் இலக்கு ஒன்றுதான். அப்ப தமிழர்களாக நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைய வேணும். ஒன்றிணைந்து இதை கொண்டு செல்லும் போது இது வெற்றிகரமாக எங்களுக்கு வெற்றி அளிக்கும் என்றுதான் எங்களுடைய கருத்து.
சர்வதேச ரீதியில் இருக்கின்ற தமிழர்கள் இதற்கு ஏதாவது வகையில் உதவ முடியுமா? அவ்வாறானால் எந்த வகையில் உதவ முடியும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
புலம்பெயர் தமிழர்களை கேட்குறீங்க?
ஆமா.
புலம்பெயர் தமிழர்களால் தான் இது முடியும். ஏனென்றால் இப்ப ஒவ்வொரு இப்ப முக்கியமாக பிரித்தானியாவில் இருக்கின்ற, ஸ்கொட்லாண்டில் இருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை வந்து அந்த எம்எஸ்பி சிட்டங்கள்ட்ட சப்போர்ட்டை வேண்ட வேணும். அது சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும் பொழுது அது சட்டம் மூலமாக மாறுறதுக்குரிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றது. அடுத்தது பிரித்தானியாவில் உள்ள தமிழர்கள் அதற்குரிய வேலை திட்டங்கள்ல இணைஞ்சு செயற்பட வேணும்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு எந்த வகையில் இந்த நிகழ்ச்சியினை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உதவலாம் என்று நீங்கள் ஒரு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் சார்பாக பேசுகின்றவர்கள் என்ற ரீதியில் அவர்களிடம் கேட்கக்கூடிய விடயங்கள் என்றால் என்னவற்றை கேட்பீர்கள்?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் யா அதான் அதான்
இளைய சமுதாயம் ஒன்று சேரணும் அண்ணா. சாரி, இளைய சமுதாயம் ஒன்று சேரணும் அண்ணா. இளைய சமுதாயம் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் இதை சாதிக்க முடியும். பெரியவர்கள், அறிஞர்களோட ஆலோசனை, அவங்களோட வழிநடத்தல் எங்களுக்கு இருக்கு. பட் இளைய சமுதாயம் ஒன்று சேர்ந்தா மட்டுமே வந்து இதை சர்வதேச ரீதியில நாங்க சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
அதேதான், இளைஞர்கள் வந்து ஒன்று கூட வேணும். ஒன்றிணைந்து இதை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு சென்றால் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய இந்த முன்னேற்பாடுகள் இவ்வளவு தூரம் வெற்றி அளித்தது இன்னுமே இலகுவாக வெகு விரைவாக நாங்கள் எங்களுடைய இலக்கை அடையக்கூடிய மாதிரி இருக்கும்.
நன்றி. எமது காலை ஒலிபரப்பில் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நீங்கள் சமர்ப்பித்திருக்கின்ற பிரேரணை தொடர்பாகவும் இதனுடைய உள்ளடக்கம் தொடர்பாகவும் பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். CMR Tamil FM சார்பாக உங்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறுகின்றோம். மீண்டும் மற்றொரு பொழுதிலே பேசுவோம். CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.